வணக்கம். ஒன்றுபட்ட அதிமுக உருவாகுமா? பிளவுபட்டிருக்கக்கூடிய அதிமுக மீண்டும் ஒன்றிணைந்து ஒரு தலைமையின் கீழ் செயல்பட வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கு. கோவையில் செய்தியாளர் மத்தியில் வந்து எஸ்பி வேலுமணி அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அதிமுக பாஜக கூட்டணி பிரிவுக்கு காரணமே அண்ணாமலை தான். அவர் நிறைய பேசிட்டாரு. அதிமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களை பற்றி அதிகமான விமர்சனத்தை பற்றி பேசியிருக்கிறாரு. சரி, ஓகே, இப்போ கோயம்புத்தூரில் நின்னாரு, அதிகப்படியான ஓட்டுகளை வாங்கியிருக்கிறாரு, ஏகப்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்துருக்கிறாரு. இந்த மக்களுக்கு, கோயம்புத்தூர் மக்களுக்கு அவர் கொடுத்துருக்கக்கூடிய வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றுவாரா பார்க்கலாம் அப்படின்னு எஸ்பி வேலுமணி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் கூப்பா கிருஷ்ணன் வந்து அதிமுக இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள் முதற்கொண்டு, இடைநிலை பொறுப்பாளர்களை முதற்கொண்டு, முன்னாள் மூத்த தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் முதற்கொண்டு அனைவரும் ஒன்றிணைந்து கட்டுக்கோப்பாக இருந்து அதிமுகவை வழிநடத்தினால்தான் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லோரும் ஒன்றிணையணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை வந்து முன்னாள் அமைச்சர் கூப்பா கிருஷ்ணன் வந்து செய்தியாளர் மத்தியில் சொல்லியிருக்கிறாரு. இந்த தேர்தலுக்கு பிறகு, இந்த மக்களவை தேர்தலுக்கு பிறகு அதிமுக வந்து பெரிய சரிவு நிலையை சந்தித்து இருக்கிறது. கிட்டத்தட்ட 7 தொகுதிகளில் டெபாசிட் இழந்திருக்கிறது. ஒரு 6-7 இடங்களில் வாக்கு வங்கியை அதிகமாக பெற்றாலும் கூட அந்த இடத்துல வெற்றியை கை நழுவ விட்டுருக்கிறாங்க. இது வந்து அதிமுக கோட்டையாக இருந்த பல இடங்களில் வந்து அந்த தோல்வியை தழுவிருப்பதற்கு காரணம் மக்கள் அதிமுகவை நம்பி ஓட்டு போடாததா அல்லது எடப்பாடி பழனிசாமியை நம்பி ஓட்டு போடாததா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளும் இருக்கிறது. பாஜக, அண்ணாமலை, அதிமுக இவர்களுக்குள்ளவே கடும் மோதல் இருந்ததே தவிர, விமர்சனங்கள் மேலே மேலே தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருந்தாலே தவிர, அடிமட்ட லெவலில் போயிட்டு ஒரு வாக்கை எப்படி பெற வேண்டும், மக்களை எப்படி சந்திக்க வேண்டும், தேர்தலை எப்படி சந்தித்து நம்ம வெற்றி பெற வேண்டும், இப்படி பல்வேறு விஷயங்களை யாருமே யோசிக்காம தலைவர்களுக்கு தலைவர்கள் முட்டி மோதல இந்த வேலையில இருந்துட்டாங்க. இந்த தேர்தலில் கணிசமான ஒரு இடங்களில் கூட வெற்றி பெற்றிருந்தா கூட அதிமுகவுக்கு ஒரு மரியாதை இருந்திருக்கும். தற்போது 7 தொகுதிகளில் டெபாசிட் இருந்திருக்கிறது அதிமுகவுக்கு ஒரு சரிவு நிலை தான் அப்படிங்கிறது தான் தற்போது பார்க்கப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தலில் சரியா திட்டமிடலையா, தேர்தல் வியூகங்களை அவர் வகுக்கலையா, தேர்தலில் வேட்பாளர்களை சரியா போடலையா, பல்வேறு குற்றச்சாட்டுகளும் பல்வேறு விமர்சனங்களும் பல்வேறு கேள்விகளும் எழுந்து கொண்டிருக்கிறது. சசிகலா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு மேலே பொறுக்க முடியாதுங்க, அம்மாவுடைய ஆட்சியை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியை நம்ம கொடுக்கணும் அப்படின்னா மீண்டும் எல்லாரும் ஒன்றிணையணும், ஒற்றுமையாக இருந்து வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு அழைப்பை கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு மேலே பொறுத்து இருந்தோம்னா அதிமுக வந்து ஒரு அதால பாதாளத்துக்கு போயிடும், ஒரு அழிவு நிலைக்கு போயிடும். அந்த நிலைமையை நம்ம விட்டுடக்கூடாது. அம்மா ஆட்சி செய்த இடத்துல வந்து நம்ம வந்து அதிமுக அழிவு நிலைக்கு நாமளே காரணமாக கூடாது, பொறுத்தது போதும், வாங்க எல்லாரும் ஒன்றிணையலாம் அப்படிங்கிற ஒரு அழைப்பை அவங்களும் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதாவது ராமநாதபுரம் தொகுதியில் அவர் வெற்றி பெறுவார் என்கிற அதிகபட்சமான வாய்ப்புகள் இருந்தும் அந்த இடத்துல தோல்வியை தழுவி இருக்கிறார். இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். பல்வேறு சதிகள் இருக்குது. அவர் நின்னும்போது ஓ பன்னீர்செல்வங்கிற பேரில் ஒரு 5-6 பேரை இறக்கி விட்டது. அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் ஓ பன்னீர்செல்வம் மீது பல்வேறு விமர்சனங்களை தொடர்ந்து வைத்தது. இப்படி பல்வேறு விஷயங்களில் ஒரு ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு பின்னடைவுக்கும் ஒரு தோல்விக்கும் காரணமாக இருக்கும் அப்படிங்கிறதா நிலைப்பாடாக இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா KP Munusamy அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவுக்கு துரோகம் இழைத்திருக்கிறார். அதாவது இரட்டை இலை சின்னத்திற்கு எதிராக அவர் போட்டியிட்டிருக்கிறாரு. இரட்டை இலை சின்னத்தை முடக்க நினைத்தவர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதிமுகனுடைய அலுவலகத்தில் புகுந்து இருக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் சேதப்படுத்தி இருக்கக்கூடிய பொருள்களை திருடி சென்றவர். இப்படி இருக்கும்போது ஓ பன்னீர்செல்வத்தை வந்து அதிமுகவில் சேர்ப்பதற்கே வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் வந்து அதிமுகவில் தொடர்ந்து சலசலப்புகள் உருவாகிக்கிட்டே இருக்கிறது. அதிமுகவில் ஒற்றுமை வாய்ந்த ஒரு நிலைப்பாடை அதிமுகவில் ஏற்படுத்தினால் மட்டும்தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் அவங்க அந்த ஆட்சியை பிடிப்பதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவார்களே. ஆனால் எல்லோரும் மூத்த தலைவர்கள் எல்லோரும் ஒன்றிணையணும் அப்படிங்கிறது தான் எல்லோரும் கருத்து கணிப்பும் இருக்கிறது. அதே போல் மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசிக்கிட்டால் மட்டும் போதாது. இன்னைக்கு அடித்தட்டு அதிமுக தொண்டர்கள் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியாக இருக்கிறாங்க, ஒரு பக்கம் எடப்பாடி அணியாக இருக்கிறாங்க, ஒரு பக்கம் சசிகலா சில ஆதரவாளர்களாக இருக்கிறாங்க, எஸ்பி வேலுமணிக்கு ஒரு ஆதரவாளராக இருக்கிறாங்க. இப்படி பல்வேறு தட்டு மக்கள் அதிமுக தொண்டர்கள் பிரிவு நிலையில் அவர்களுக்குள்ள பல சலசலப்புகளோடு இருக்கிறது காரணம் இருக்கிறதுனால தொடர்ந்து பின்னடைவு அதிமுக தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விட்டு கொடுத்து அதிமுகவை இப்படியே கொண்டு போனார்கள் என்றால் அடுத்து 2026 சட்டமன்ற தேர்தலில் காணாமல் போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு மக்கள் கருத்தாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அதிமுக தேர்தல், இந்த மக்களவை தேர்தல் முடிந்த பிறகு பல மாற்றங்கள் இருக்கும், தலைமை மாறப்போகுது, வேற ஒரு தலைமை வரப்போகுது அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளை தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. பல எதிர்பார்ப்புகளும் இருந்தது. ஆனால் தற்போது அதிமுகவில் பல சலசலப்புகள், பல பிரச்சனைகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது. சசிகலா ஒரு பக்கம் அழைப்பு விடுக்கிறாங்க, ஓ பன்னீர்செல்வம் ஒரு பக்கம் ஒன்றிணைவோம் வா அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே போல முன்னாள் அமைச்சர் கூப்பா கிருஷ்ணன் வந்து ஒரு வேண்டுகோளை ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கலாம் வாங்க அப்படிங்கிறாங்க. இதற்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி டீமில் இருக்கிறவங்க யாருமே ஒரு அழைப்பும் ஒரு ஆதரவோ இல்லை பேசலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான எந்த விதமான முகாந்திரம் இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அடுத்த கட்ட நடவடிக்கையாக அதிமுக ஒன்றிணைக்கக்கூடிய வேலையில் ஈடுபடுவாரா, இல்லது பிளவுபட்டு இப்படியே பிரச்சனையோடு தொடர்ந்து அதிமுகவை தன் வசத்தில் இருக்கட்டும், தன் அதிகாரத்தில் இருக்கட்டும், தான் தான் பொதுச் செயலாளராக இருக்கணும், 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய வியூகத்தை வகுத்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவாரா, இந்த பிரிவினை, இந்த பேதம், இந்த வந்து பிரச்சனை இதெல்லாம் கையில் எடுத்து ஒரு தீர்வுக்கு வழிவகை செய்வாரா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.